அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம ஒரு அற்புதமான ஒரு இபாபத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த இபாபத்தை பார்க்குறதுக்கு முன்னால் இந்த ஒரு சிறிய திக்கரை நீங்கள் ஒரு நாளைக்கு நூற்றி பத்து தடவை நீங்கள் ஓதி வந்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமான ஒரு திக்ரு. இந்த திக்கரை நம்ம ஓதுறதுனால நமக்கு ஏற்படக்கூடிய வந்து சிறப்புகளை பார்த்துருக்கலாம். நீங்கள் வந்து அசர் தொழுதுட்டு இந்த ஒரு சிறிய திக்கரை நீங்கள் ஓதிவாங்க. அதுக்காக நமக்கு இதை இதற்காக நமக்கு வானத்தின் வாசல்கள் திறக்கப்படுகிற இறையருள் வந்து நமக்கு அதிகப்படியாக இது கிடைக்கின்ற ஒரு துவாவாக இது இருக்கிறது. நூல் முஸ்லீமில் ஆயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாவதுல இடம் பெற்றுள்ளது. அது என்ன திக்ருங்கிறத நம்ம பார்ப்போம். அல்லாஹு அக்பர் ஹபீரா வல்ஹம்துலில்லாஹி ஹசீரா வ சுபஹானல்லாஹி புக்ரத்தௌ வ அசீலா. அல்லாஹு அக்பர் ஹபீரா வல்ஹம்துலில்லாஹி ஹசீரா வ சுபஹானல்லாஹி புக்ரத்து வ அசிலா. அல்லாஹு அக்பர் ஹபீரா வல்ஹம்துலில்லாஹி ஹசீரா வ சுபஹானல்லாஹி புக்ரத்து வ அசிலா. இந்த ஒரு சிறிய திக்கிரை ஒரு நாளைக்கு நீங்கள் நூற்றி பத்து தடவை நீங்கள் ஓதி வந்தீங்கன்னா நமக்கு அல்லாவிடம் ஸ்டே அல்லாவிடமிருந்து இறையருள் தாராளமாக இது கிடைக்கிறது. இன்ஷா அல்லாஹ் இதை ஓது ஓதுறதுக்கு முன்னால் முன்பின் செலவாத்து பத்து தடவை ஓதிட்டு நீங்கள் வந்து இதை நீங்கள் ஓதுங்க. கண்டிப்பான முறையில் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நமக்கு இந்த ஒரு சிறிய திக்கரை ஓதுறனால அல்லாஹு தாலா கண்டிப்பான முறையில் நம்மளுடைய துவாக்கு வந்து ஏற்கக்கூடிய ஒரு திக்ரா இது இருக்கும் இன்ஷா அல்லாஹ். இதுபோல் இன்னொரு பொருளை நம்ம பார்த்துருவோம். அல்லாஹ் மிக பெரியவன் என்று பெருமைப்படுத்துகிறேன், எல்லா புகழும் அல்லாவுக்கே உரியது என்று அதிகமாக போற்றுகிறேன், அல்லாஹ் பரிசுத்தமானவன் என்று காலையிலும் மாலையிலும் அவனையே துதிக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் இதை ஓதி அல்லாவிடம் வந்து துவாவை ஏற்கக்கூடிய வந்து ஒரு திக்கரை இதை வந்து செய்யுங்க. டெய்லி செய்யுங்க. அசர் தொழுகையில் தொழுகையில் இதை செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். இன்னொரு பதிவில் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.